வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் வலிக்காமல் வாழ்க்கை இல்லை, அத்தியாயம் 44. காளிதாசிற்கு இது மிகப்பெரிய அடி. மனைவிகள் மகனை நம்பித்தானே எல்லாவற்றையும் அவர்கள் பெயரில் கொடுத்தார். இப்போ அவர் தேவைக்கே இல்லை இல்லை என்று சொன்னால் அந்த கோபம் வந்தது. விளையாடாதே விதார்த், உன் அம்மா பேச்சை கேட்காதே. உன் மனைவி ஜெயித்தால்தான் அடுத்த தேர்தலில் உனக்கு சீட்டு கிடைக்கும். இல்லைன்னா நமக்கு சீட் தரமாட்டாங்க. அரசியலில் தூங்கும்போது கூட கால் ஆட்டிக்கொண்டு தான் தூங்கணும். இல்லைன்னா நாம் செத்து போயிட்டோம்னு தூக்கி தூர போட்டு விடுவானுங்க. சொல்றதை கேளு என்று சொல்லி பார்த்தார். அவன் கேட்கலை. அவர் குடும்பம்தான் அன்னைக்கு வெடி போட்டு கொண்டாடினாங்களே, இப்போ செலவு பண்ணட்டும், எனக்கென்ன, என் பணத்தில் இவளுக்கு செலவு செய்யவா நான் இருக்கேன்? நோ நெவர் என்று பிடிவாதமாக சொல்லிவிட்டான். ஸ்ரீக்கு அழுகை வந்தது. அவள் தானாக அந்த பதவிக்கு ஆசைப்படலை. அவளை தேடி வந்த பதவி. இனி உனக்கு அது இல்லை என்று சொன்னால் எப்படி இருக்கும்? அவள் மனசு உடைஞ்சு போனாள். ஐயாவிற்கு ஃபோன் பண்ணி நிலைமையை சொல்லி அழுதாள். எனக்கு நல்லது எதுவுமே கிடைக்காதா ஐயா என்று சொல்லி அழுதாள். வருத்தப்படாதேமா ஸ்ரீ, உனக்கு நல்லதே நடக்கும் என்று சொன்ன அன்பு மகனிடம் உண்மை நிலை பற்றி சொன்னார். வீராவிற்கு இது பெரிய அதிர்ச்சி தான். தேர்தல் என்றால் பல கோடிகள் தண்ணியாக செலவாகுமே என்று அவன் அதிர்ந்து போனான். அப்படியே விட முடியாதே, அதுவும் ஸ்ரீ எனக்கு நல்லதே நடக்காதா என்று அழுததை கேட்ட பின் அவன் மனம் ஒரு நிலையில் இல்லை. 2 நாட்கள் யோசித்தவன் மூன்றாவது நாள் முடிவு எடுத்து அப்பா ஐயா கிட்ட சொல்ல அவர்கள் அதிர்ந்து போனார்கள். இது என்ன முட்டாள்தனம்? தேர்தல் என்பது சூதாட்ட மாதிரி, எந்த நேரத்திலும் முடிவுகள் மாறும். சொந்தக்காரங்க தான் அப்படின்னாலும் நம் முன் நல்லா பேசுவானுங்க, நமக்கு பின்னாடி காசை வாங்கிக்கிட்டு வேற யாருக்கோ ஓட்டு போட்டுட்டு போயிடுவானுங்க. தேர்தலை மட்டும் யாரும் நம்பக்கூடாது. அப்படி இருக்க நீ என்னடா என்றால் நம்மளோட மொத்த சொத்தையும் கொண்டு போய் அடமானம் வைக்கிற? ஒருவேளை அவ ஜெயிக்கலைனா நாம நடு தெருவுக்கு வந்துருவோம், முட்டாள் என்று மொத்த குடும்பமும் திட்டியது. தமிழ் ரொம்ப திட்டினாள். உன்னை நம்பி எங்க பொண்ணை கொடுத்துருக்கோம்டா, இவளை நடுத்தெருவில் நிறுத்த போறியா என்று தமிழ் சண்டை போட அவன் காதிலேயே வாங்கலை. செந்தாமரை பயந்து போனார். மகன் தலையெடுத்த பிறகுதான் சௌகரியமான வாழ்க்கை, இப்போ பேத்தியால் நடுத்தெருவுக்கு வந்துருவோமோ என்று பயந்து எல்லாரையும் விட அலறினார். ஏய் மைதிலி, சொல்லுடி, அவனை தடுத்து நிறுத்து என்று கத்த அட, ஆயாவுக்கு இப்பத்தான் இவர் என் கணவன் என்று ஞானோதயம் வந்திருக்கு போல என்று நினைத்தாள் மைதிலி. இப்ப என்ன உங்களுக்கு? மைதிலியும் ஒத்துக்கிட்டா சரிதானே என்று வீரா அவளை பார்க்க சம்மதம் என்றாள் ஒற்றை வார்த்தையாக. இதை கேட்ட செந்தாமரை, என்னடி சம்மதம்? அவ தோத்து போனா நாம நடு தெருவில் பிச்சை தான் எடுக்கணும் என்றார் செந்தாமரை. ஆயா, ஸ்ரீ அக்கா ஜெயிப்பாங்க, ஆனால் அவங்க மாமாவோ சொத்தை திருப்பி கொடுங்க என்று. ஸ்ரீ அக்கா ஜெயிப்பாங்க, அப்புறம் மாமாவுக்கு சொத்தை திருப்பி கொடுப்பாங்க அப்படின்ற எண்ணத்தில் மாமா அவங்களுக்கு பணம் கொடுக்கல. அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்குங்க. தேர்தலுக்கு செலவு பண்ண பணம் இல்லை. ஸ்ரீ அக்கா ஜெயிச்சா எம்எல்ஏ ஆகி போயிடுவாங்க, தோற்றாலும் அவங்க அவங்க கணவர் வீட்டுக்கு போயிடுவாங்க. மாமா செலவு பண்ணுற இந்த பணம் ஸ்ரீ அக்கா ஜெயிச்சாலும் சரி தோற்றாலும் சரி அவங்க நமக்கு தரப்போகிறது இல்லை. அடியாத்தி, நான் என்ன பண்ணுவேன்? இவ என் தலையில பெரிய இடியை தூக்கி போடுறாளே. ஏண்டா வீரா, இவ சொல்ற மாதிரி ஜெயிச்சா கூட அவ பணம் தர மாட்டாளா என்று செந்தாமரை கேட்க, பெரியவர்கள் ஆண்கள் இருவரும் கூட இதை எதிர்பார்க்கலை. நம்ம பொண்ணுக்கு நாம செலவு பண்றதை திருப்பி கேட்கலாமா? அவ கொடுத்தா கூட வாங்க மாட்டேன் என்றான் வீரா. ஐயோ, அப்ப நம்ம நடுத்தெருவுக்கு போக வேண்டியது தானா என்று செந்தாமரை அலற, ஏய், தமிழும் தம்பியை நம்பித்தானே இருக்கிறா, அவளுக்கும் பயம்தான். இதில் தைரியமாக இருந்தது மைதிலி மட்டும்தான். ஐயா அப்பா, யோசிச்சு செய்வீரா, நாங்கள் எல்லாரும் உன்னை நம்பித்தான் இருக்கோம் என்றார்கள். அவ்வளவுதான். அடுத்த 2 மணி நேரத்தில் வெளியே சென்ற வீரா வீட்டிற்கு வந்தவன் சுற்றுமுற்றும் மைதிலியைத்தான் தேடினான். அறைக்குள் போக அங்கே கட்டிலில் அமர்ந்தபடி மைதிலி ஏதோ நகைக்கான டிசைனை வரைந்து கொண்டு இருந்தாள். கதவை சாத்தி தாளிட்டு விட்டு உள்ளே வந்த வீரா கட்டிலில் இருந்தவளை அலாக்காக தூக்கி கைகளில் ஏந்தியபடி சுற்றியவன் அத்தனை சந்தோஷமாக இருந்தான். மைதிலி தன் கைகளை அவன் கழுத்தில் பயத்தில் கோர்த்து கொண்டு அவனை பார்க்க அவளை மெல்ல தன் உடலோடு உரசியபடி இறக்கியவன் தன் நெஞ்சு வரை இருந்தவளை இரு கைகொண்டு அவள் இடுப்பை இரு கைகளால் இறுக்கி தூக்கி அவள் கழுத்தில் முகம் புதைத்து, லட்டு, நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் லட்டு என்றான். என்னை யாருமே புரிஞ்சுக்கலை, ஆனால் நீ புரிஞ்சுக்கிட்ட. எப்படி? நான் உன்கிட்ட எதையுமே சொல்லலை, ஆனாலும் நீ எப்படி சரியாக புரிஞ்சுக்கிட்ட என்றான் ஆச்சரியமாக. ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஏற்றுக்கிட்ட பொறுப்பை ரொம்ப சரியாக செய்வீங்கன்னு ஐயா பாட்டையெல்லாம் சொல்கிறாங்க. நமக்கு கல்யாணமாகி 8 மாதம் ஆச்சு. நாம் வாழ உங்களுக்கு தடையாக இருக்கிறது ஸ்ரீ அக்காவை ஏமாத்தின குற்ற உணர்வு. அது போகணும். அதற்கு அவங்க ஆசைப்பட்டது கிடைத்தால், அதுவும் நீங்கள் கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் மனசில் இருக்கிற குற்ற உணர்வும் போயிடும். நாம் வாழ உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. எப்படியும் ஸ்ரீ அக்கா ஜெயிச்சு அவங்க அரசியல் வாழ்க்கையை தொடங்கி விடுவாங்க. உங்களுக்கு பல கோடிகள் கடன் இருக்கும். எப்படியும் சமாளித்து விடலாம் என்ற நம்பிக்கையும் இருக்கு உங்களுக்கு என்றாள். அவ்வளவுதான். வீராவின் உடல் அதிர்ந்தது. லட்டு லட்டு என்று அரற்றிய அவன் முத்தமிட்ட இதழ்கள் அவள் மென்மையான இதழ்களை ஆவேசமாக முற்றுகையிட்டான். இதை எதிர்பாராத மைதிலி ஒரு நொடி அதிர்ந்து பின் அவனின் இதழ் அணைப்பில் தன்னை மறந்து அவனுடன் ஒன்றிவிட என்ன நடக்கிறது என்று இருவருக்குமே தெரியலை. ஆனால் வீரா என்ற புயல் அந்த 5 அடி பெண்ணை சுருட்டி தனக்குள் அடக்கி கொள்ள தவிக்க அந்த மன்மத புயலை இந்த சிறு கொடி தாங்குமா? ஆடி அசைந்து அவனையே தஞ்சமென படர்ந்து கொள்ள இருவருமே எங்கோ உயர உயர பறந்தார்கள். வீராவின் முரட்டு கரங்கள் அவள் மென்மைகளை வன்மையாக சோதித்தது. இந்த நிலை நீடித்து இருந்தால் கண்டிப்பா வீரா தன் மனைவியை ஆண்டு அனுபவித்து விட்டே விலகியிருப்பான். ஆனால் மகன் மேல் உள்ள கோபத்தில் வீட்டிற்குள் நுழைந்த கன்றுக்குட்டி மேல் எவர் சில்வர் பாத்திரத்தை தூக்கி வீசினார் செந்தாமரை. கன்றுக்குட்டி ஓடிவிட்டது. பாத்திரம் விழுந்த சத்தம் டமால் என்று கேட்டது. அந்த சத்தத்தில்தான் அந்த மன்மத கடலில் மிதந்து கொண்டு இருந்த மைதிலியும் வீராவும் சுய உணர்வுக்கு வர, வீரா அதிர்ந்து மைதிலியை பார்க்க அவள் கலைந்த ஓவியமாய் அவன் மார்பில் சாய்ந்து இருக்க பட்டென அவளை தள்ளி நிறுத்தியவன் வெளியே வந்துவிட்டான். மைதிலி உடல் நடுங்கிக் கொண்டு இருக்க மெல்ல கட்டிலில் அமர்ந்தவள் சுதாரிக்க வெகுநேரம் ஆனது. அவன் தொட்ட இடங்கள் சிலிர்த்து கொள்ள வறண்ட நிலத்தில் விழுந்த தூறலாய் அவன் ஆசையும் தாபமும் அவளுக்குள் உறிஞ்சி கொண்டாள். வீரா அதன் பிறகு மைதிலியை தனிமையில் சந்திக்கவே இல்லை. அவனுக்கு தெரியும், தன் உணர்வுகள் இனி ஒரு முறை அவளை நெருங்கினால் ஆர்ப்பரித்து விடும். என்னை என்னாலேயே அடக்க முடியாமல் போய்விடும் என்று தெரிந்ததால் தான் எட்டி நின்றான். இரவில் கூட பாண்டித்துரை கூட அவர்கள் காரில்தான் அனுப்பிவிட்டு அவன் வண்டியில் பின்னாடி வந்தான். கடந்த 2 நாட்களாக மைதிலி மந்திரித்து விட்ட மாதிரியே எங்கோ பார்த்து கொண்டு இருந்தாள். சில சமயம் அவள் முகம் வெட்கத்தில் சிவந்தது. இதை கவனித்த தேவி முதலில் என்னடி என்ன ஆச்சு என்று கேட்டவள் பிறகுதான் மெல்ல புரிந்து கொண்டாள். ஏனென்றால் பாம்பின்கால் பாம்பறியும். அவளும் கிட்டத்தட்ட அந்த நிலையில்தானே இருந்தாள். பாண்டி சொல்லிவிட்டான், இதோ பார், என்னோட காதல் அசைவ காதல்தான் என்றவன் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அவளை சீண்டி தொட்டு கிள்ளி முத்தமிட்டு அணைத்து அள்ளி சிவக்க வைத்தான். தொடாமல் தொட்டான், படாமல் பட்டான். காலையில் கடைக்கு கிளம்பியவளுடன் கட்டின சேலை கசங்காமல் காதல் பாடம் படிக்கும் வித்தகன் அவன். அவளை எப்பவும் ஒரு இன்ப மிதப்பிலேயே வைத்திருப்பான். இப்போ மைதிலியும் அப்படி ஒரு நிலையில் இருக்கவும், என்னடி மைதிலி, மாமாவுக்கு லவ் மூடு வந்துருச்சா என்று தேவி கிண்டலடிக்க மைதிலி முகம் சிவந்து ஆமாம் சொல்லாமல் சொல்லிவிட, அப்ப உங்களுக்குள் எல்லாம் சரியாகிவிட்டதா? அப்ப நான் கூடிய சீக்கிரம் பெரியம்மா ஆகிவிடுவேனா என்று ஆர்வமாக தேவி கேட்க, இல்லை, இப்பத்தான் மாமா முத்தம் கொடுத்தார் என்றாள் மைதிலி வெட்கப்பட்டு. ஏண்டி வெறும் முத்தத்துக்கா நீ இந்த அலப்பற பண்ற என்றாள் சற்று ஏமாற்றமாக. பாவம், அவளும் தான் என்ன செய்வாள்? பொங்கிய பாலாய் இருந்த அவள் ஆர்வத்தில் தண்ணி ஊத்தின மாதிரி புஸ்ஸென்று ஆகிவிட்டதே. பின்னே ஒரு நிமிடத்தில் அவர்கள் வாழ்க்கை சரியாகிவிடும். இவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கை சரியாகிவிட்டால் இவர்களுக்கு தடையில்லாமல் போய்விடுமே, அந்த ஆசைதான். ஆமா, ஆசையே தான். இரவும் பகலுமாக கணவன் அவளிடம் கொஞ்சம் கொஞ்சல்களில் காட்டிய அன்பில் அவள் தானே தாபத்தில் தவித்து போனாள். தாபமும் மோகமும் போட்டி போட்ட நேரத்தில் கணவனை ஒதுக்கித் தள்ள அவள் படுகிற கஷ்டம் அவளுக்குத்தானே தெரியும். இவ ஒருத்தி முத்தம் கொடுத்ததுக்கு இப்படி பித்து பிடிச்சு போய் இருக்கிறா என்று சிரித்து கொண்டு, மைதிலி, மாமா மொத்த சொத்தையும் அடகு வச்சிருக்காரு 15 கோடிக்கு. பாவம்டி ஸ்ரீ, எப்பவுமே மாமா கிட்ட இருக்கிறத அவ வாய் விட்டு கேட்காமலே வாங்கிடுவா. என்ன இப்போ மாமா இப்படி மொத்த சொத்தையும் தூக்கி கொடுப்பாருன்னு நான் கூட நினைக்கலடி என்றாள் தேவி. இந்த 15 கோடியும் ஸ்ரீ அக்காவுக்கு அப்பா தர்றதா தான் சொன்னாராம். ஆனால் அக்காவை வேட்பாளராக அறிவிக்கவும் தனி தொகுதியாக அறிவிக்கவும் பல விஷயங்களுக்கு அப்பா பல கோடி செலவு பண்ணி இருக்கிறாராம். அதுதான் மாமா இப்போ நீங்கள் செய்ய வேண்டாம், நான் செய்கிறேன்னு சொல்லிட்டாரு என்றாள் மைதிலி. தமிழும் அவ வீட்டுக்காரரும் 2 பெண்களை பெற்று போட்டுட்டு ஹாயாக இருக்காங்க. பாவம்படி உன் புருஷனும் உன் அப்பாவும் உனக்காக எல்லாரும் எங்களுக்கு கோடி கோடியாக செலவு பண்ணுறாங்க என்றாள் தேவி.